நண்பர்களே, 2013-14 முந்தைய அரசின் கடைசி பட்ஜெட் வெளிவந்த போது, டாக்டர் மன்மோகன் சிங் அரசோட கடைசி பட்ஜெட் அது 16 லட்சம் கோடி ரூபாய்க்கானது. 16 லட்சம் கோடி. இன்று நமது அரசின் கீழ் இந்த பட்ஜெட் 3 மடங்காக உயர்ந்து 48 லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. மூலதன செலவு இது வள முதலீட்டின் மிகவும் உற்பத்தி வாய்ந்த வழிமுறையாக கருதப்படுகின்றது. மேலும் அதை பார்ப்பதற்கு மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. 2004 அடல்ஜியின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. 2004 யூபிஏ அரசு தொடங்கிய நேரம் அது. மேலும் யூபிஏ அரசின் முதல் பட்ஜெட்டில் மூலதன செலவு சுமார் 90,000 கோடி ரூபாயாக இருந்தது. 90,000 crores. 10 ஆண்டுகள் ஆட்சியை நடத்திய பிறகு, அதாவது 2014ஆம் ஆண்டு, அது யூபிஏ அரசின் 10வது ஆண்டாகும். அதனுடைய மூலதன செலவின பட்ஜெட்டானது 2 லட்சம் கோடி ரூபாயாக உயர்த்த முடிந்தது. அதாவது 90,000 முதல் 2 கோடி வரை. மேலும் இன்றைக்கு கேபெக்ஸ் 11 லட்சம் கோடி ரூபாயை தாண்டி உள்ளது. அதாவது 2004 முதல் 2014 வரையிலான 10 ஆண்டுகளில் கேபெக்ஸ் எப்படியோ இரட்டிப்பு ஆகி உள்ளது. அதே சமயம் நமது ஆட்சியில் கேபெக்ஸ் 5 மடங்குக்கு மேல் அதிகரித்து உள்ளது. மேலும் நீங்கள் வெவ்வேறு துறைகளை பார்த்தால் இந்தியா இன்று ஒவ்வொரு துறையின் பொருளாதாரத்திலும் இது எவ்வாறு கவனம் செலுத்துகிறது என்பது அது பற்றிய துல்லியமான யோசனை உங்களுக்கு கிடைத்திருக்கும்.
முந்தைய அரசின் 10 ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் எங்களுடைய அரசு ரயில்வே பட்ஜெட்டை 8 மடங்கு உயர்த்தி உள்ளது. நெடுஞ்சாலைகளுக்கான பட்ஜெட் 8 மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. விவசாய பட்ஜெட்டானது 4 மடங்குகளுக்கு மேல் உயர்த்தப்பட்டு உள்ளது. பாதுகாப்பு பட்ஜெட்டானது 2 மடங்குகளுக்கு மேல் உயர்த்தப்பட்டு உள்ளது. மேலும் நண்பர்களே, ஒவ்வொரு துறையிலும் பட்ஜெட்டிலும் இந்த சாதனை அதிகரிப்பு ஒவ்வொரு துறையிலும் வரவு செலவு திட்டத்திலும் இந்த சாதனை அதிகரிப்பு வரி குறைப்புகளுக்கு பிறகு செய்யப்பட்டுள்ளது. 2014ஆம் ஆண்டில் ரூபாய் 1 கோடிக்கு மேல் வருமானம் ஈட்டும் MSMEக்கள் அனுமான வரி செலுத்த வேண்டியிருந்தது. 1 கோடி. இப்போது ரூபாய் 3 கோடி வரை வருமானம் உள்ள MSMEக்களும் இதன் மூலம் பயனடைய முடியும். 2014இல் 50 கோடி வரை வருமானம் ஈட்டும் MSMEக்கள் 30% வரி செலுத்த வேண்டி இருந்தது. இன்று இந்த விகிதம் 22% ஆகும். 2014இல் நிறுவனங்கள் 30% கார்ப்பரேட் வரியை செலுத்தின. இன்று 400 கோடி வரை வருமானம் உள்ள நிறுவனங்களின் விகிதமானது 25% ஆகும். நண்பர்களே, இது பட்ஜெட் ஒதுக்கீட்டை அதிகரிப்பது அல்லது வரிகளை குறைப்பது மட்டும் இல்லை, இது நல்ல ஆட்சியை பற்றியதும் கூட. இதற்கு ஒரு உதாரணம் சொல்கின்றேன். உதாரணமாக, ஒரு நபர் பலவீனமாக இருந்தால், எடை குறைவாக இருப்பவர், ஆனால் சில நோய்களின் காரணமாக அவரது உடலில் வீக்கம் உள்ளது. அவருடைய ஆடையானது முன்பை விட சற்று இறுக்கமாகவே இருக்கின்றது. அதற்காக அவரை ஆரோக்கியமானவர் என்று அழைக்க முடியுமா? அவரை ஃபிட்டானவர் என்று கருதுவோமா? அவர் பார்ப்பதற்கு ஆரோக்கியமாக தோன்றினாலும் அவர் உண்மையில் பலவீனமானவர்தானே. 2014க்கு முன்பிருந்த வரவு செலவு திட்டமும் இதே நிலையில்தான் இருந்தது. அப்போதைய பட்ஜெட்டில் அன்றைய பொருளாதாரம் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பதாக பட்ஜெட்டில் பெரிய அறிவிப்புகள் எல்லாம் வெளியிடப்பட்டன.
ஆனால் அன்றைய பட்ஜெட்டில் வெளியிடப்பட்டிருந்த அறிவிப்புகளானது முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதே உண்மை. அவர்களால் உள்கட்டமைப்புக்காக ஒதுக்கப்பட்ட தொகையினை முழுமையாக செலவிட முடியவில்லை. அவர்கள் அதை அறிவிக்கும் போது தலைப்பு செய்திகளை வெளியிட்டனர். பங்குச் சந்தையிலும் அப்படி இப்படி கொஞ்சம் காட்டியிருக்கலாம். திட்டப்பணிகளை உரிய நேரத்தில் முடிப்பது என்பது அதில் முந்தைய அரசுகள் கொஞ்சம் கூட கவனம் செலுத்தவில்லை. நாங்கள் 10 ஆண்டுகளில் இந்த நிலைமையை மாற்றி உள்ளோம். நம்முடைய அரசு இவ்வளவு வேகத்துடனும் திறமையுடனும் உள்கட்டமைப்பை உருவாக்கி வருகின்றது. அதற்கு நீங்கள் அனைவரும் சாட்சிகள். அது முன்னோடி இல்லாதது.